இந்த படம் வந்து எல்லாரும் டிஃப்ரெண்ட்டான படம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இது நிஜமாவே டிஃப்ரெண்ட்டான படம். இந்த பிளாட் இது வரைக்கும் யாருமே பண்ணல, எனக்கு தெரிஞ்சு யாருமே பண்ணல. இது செயின் ஸ்நாச்சிங் பற்றி. அண்ட் இது ஃபுல் லென்த் அப்படி தான் இருக்கும். முழுக்க முழுக்க நிறைய ரொம்ப டிஃப்ரெண்ட்டான எலிமெண்ட்ஸ்லாம் இருக்கும். I think சென்னையில் நீங்கள் பார்க்காத சைட் ஆஃப் டவுன் அந்த மாதிரிலாம் ஷூட் பண்ணியிருக்காங்க. பியூட்டிஃபுல்லாக ஷூட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக வந்திருக்கு படம். அண்ட் காமெடிலாம் ரொம்ப செம்மையாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
என்னோட பேர் சிரீஷ். Metro என்னோட முதல் திரைப்படம். ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங் அப்போது ரொம்ப பயமாக இருந்துச்சு. எப்படிடா பண்ண போகிறோம் அதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கும்போது கூட இருந்த காஸ்ட் சென்ட்ராயன் சார், அப்பா கேரக்டர் ராஜா சார் அண்ட் அம்மா கேரக்டர் துளசி மேம், எல்லாருமே என்னை வந்து ரொம்ப ஃப்ரீயாக வீட்டு பையன் மாதிரி பார்த்ததுனால தான் உடனே உடனே எல்லாம் ஃப்ரீயாக நடிக்க ஆரம்பிச்சது. ஸோ அவங்களுக்கு மிகப்பெரிய thanks சொல்லிக்கிறேன். And I want thank Johan for giving a brilliant BGM all over the film. நான் படம் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. பிஜிஎம்ஸ் கண்டிப்பாக பேசப்படும். So and Ramesh sir editor, Trailer இவ்வளோ ஃபாஸ்ட்டாக எடிட் பண்ணுறது வந்து யாராவது தான் பண்ணுவாங்க, அது இவர் ஒருத்தர். இங்கே நான் நிற்கிறதுக்கு காரணமாக இருக்க எல்லாருக்குமே நான் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much.
எல்லாரும் இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் வந்து அவங்க லைஃப்பில் அனுபவிச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த ஒரு செயின் ஸ்நாச்சிங் வச்சு சப்ஜெக்ட் போகும்போது பேக்ரவுண்ட் ஸ்கோர் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு ப்ளே. மொத்தம் 3 சாங் பண்ணியிருக்கேன். அண்ட் then 2 themes பண்ணியிருக்கு. ஒரு சாங் வந்து கானாபாலா சார் பாடி எழுதியிருக்காங்க. தென் ரூனா சிவமணின்னு ஒரு ஜாஸ் சிங்கர் அவங்க வந்து இந்த இன்னொரு ஒரு சாங் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த சாங் நாளைக்கு ரிலீஸ் ஆகுது, உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த படம் வந்து ஒரு எல்லாரும் சொன்ன மாதிரி வந்து ஒரு புது திரைக்கதை, ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காரு Director சார். எல்லாருக்கும் பிடிக்கும். Metro ட்ரெயினில் போகும்போது ஒரு சுகம் இருக்கும் இல்லைங்களா, ஒரு சந்தோஷம் இருக்கும்ல, அதே மாதிரி இந்த படத்தை பார்த்தோன்னா ஒரு சந்தோஷம் கிடைக்கும்.
இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கும் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கும் எவ்வளோ கட்ஸ் வேணுன்றதை ஒரு ஒன் வீக்கில் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா படத்தோட story is entirely different. Chain snatching, black market, gold and whatever it is, அது எல்லாமே படத்தோட கிளைமேட். படத்தோட ஸ்டோரி உள்ள நாங்கள் அது வெளியில் ரிவீல் பண்ணாமல் kept it inside. Story is different. April 1 அன்னைக்கு சென்சாரில் படம் பார்த்தாங்க, சென்சார் போர்டு. எல்லாரும் விளையாட்டுக்கு ஏமாற்றுவாங்க ஏப்ரல் 1 அன்னைக்கு. அந்த சென்சார் போர்டு உண்மையாகவே ஏமாத்திடுச்சு. அண்ட் ஏன்னா இந்த படம் வந்து கண்டிப்பாக யூ வாங்காது, யூஏ வாங்குன்ற நம்பிக்கை எனக்கு இருந்தது. எவ்வளோ அட் the most maximum போனாலும் ஒரு உச்சக்கட்டத்துக்கு போனாலும் ஏ வாங்குன்ற ஒரு நம்பிக்கை அஸ் ஸ்கிரிப்ட் ரைட்டராக ஆரம்ப பாயிண்ட் ஏலே இருந்தது. அதனால தான் நான் இதுக்கு ஆரம்பத்திலேயே தமிழில் பேர் வைக்காமல் இங்கிலீஷில் பேர் வச்சேன் Metro அந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட். பட் ஆனால் ரெஃப்யூஸ் ஆகுன்றது யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஏன் வந்து ரெஃப்யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு நான் கேட்டால், செயின் அடிக்க சொல்லித் தரீங்க அப்படின்னு. ஒரு வில்லனோ இல்லை ஹீரோவோ எந்த மாதிரியான இம்பார்ட்டன்ட் கேரக்டர் ஒரு படத்தில் காமிச்சாலும் கேரக்டரோட பேக்ரவுண்டை டீட்டெயிலாக சொல்லணும். செயின் ஸ்நாச்சிங் பண்ணுறவங்களோட மென்டாலிட்டி, அவங்களோட ஐடியாஸ் என்ன, அவங்களோட பிளான்ஸ் என்ன, அதெல்லாம் நான் காமிச்சாதான் நாளைக்கு நம்ம வீட்டில் இருக்கவங்க வெளியில் போகும்போது இப்படிலாம் பண்ணுறாங்க, இந்த மாதிரி நம்ம போகக்கூடாது, இப்படி கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு it's a point of an awareness. அதை விட்டுட்டு நான் மெசேஜாக பேசிகிட்டு இருக்க முடியாது. ஆஃப்டர் that ஒரு இன்னொரு ரீசன் சொன்னாங்க, வயலன்ஸ் அதிகமாக இருக்குன்னு சொன்னாங்க. இந்த படத்தில் இது வரைக்கும் நம்ம பார்க்காத வயலன்ஸ், பயங்கரமான வயலன்ஸ்லாம் இருக்கலாம் அப்படிலாம் கிடையாது. வயலன்ஸ் இருக்குது, பட் ஸ்டோரிக்கு என்ன தேவையோ அதான் சொன்னேன். தீயவை அழிவதற்காக மட்டுமே வன்முறையை பயன்படுத்தியிருக்கிறோம். மற்றபடி அது சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. பட் ஆயிரம் தான் இருந்தாலும் censor board is an wing of an government. So அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே எனக்கு கிடையாது. ஸோ அதனால தான் நாங்கள் அக்செப்ட் பண்ணிட்டு வந்துட்டு we went for revising committee. Revising committee போனோம். Revising committee was presided by Gangai Amaran sir பார்த்தாரு. இந்த படம் வந்து நான் எடுத்ததே வந்து 15 வயசுலேருந்து 23 25 வயசில் இருக்க இளைஞர்களுக்கும் பேரண்ட்ஸ்க்கும் தான் டார்கெட் பண்ணி எடுத்தது. I wanted an UA, but ஆனால் ஏ கொடுத்துட்டாரு. வித்தவுட் கட்ஸ் நான் கொடுக்குறேன், இந்த படத்தை காப்பாற்றிக்கோங்க அப்படின்னு சார் சொல்லிட்டார். சென்சார் போர்ட் வந்து அவங்களோட வேலையை பார்த்து தான் ஆகணும். என்ன ப்ராப்ளம்னா அந்த வேலையை வந்து நம்ம எந்த மாதிரி ப்ரொசீட் பண்ணுறோன்றது ரொம்ப முக்கியம். படம் A Certificate வாங்கிடுச்சு. நான் ஒரு 4 நாள் முன்னாடி வெளியூர் போயிருந்தேன். அங்கே போகிறப்போ ஒருத்தர் என்னை பார்த்து கேட்குறாரு, ஏ சர்டிஃபிகேட்டுன்னு சொல்கிறாங்களே, நான் நிறைய பிட்டு இருக்கா படத்தில் அப்படின்னு கேட்குறாரு. இந்த ஐடியாலஜி தான் பிரச்சனை. பப்ளிக் ஏ சர்டிஃபிகேட்னா பிட்டு இருக்க படம் தான். கண்டென்ட் ஸ்ட்ராங்காக இருக்குது, வயலன்ஸ் இருக்குது, அதெல்லாம் செகண்டரி தான், யாருக்கும் அது தெரியல. ஸோ அப்போ அதை ப்ரொமோட் பண்ண வேண்டிய வேலை வந்து என்னோட வேலையோ உங்களோட வேலையோ கிடையாது. அதை ப்ரொமோட் பண்ண வேண்டியது சென்சார் போர்டோட வேலை. சென்சார் போர்டு எப்படி ஏ கொடுத்துட்டு வெளில அனுப்பிச்சிடுறாங்க. போஸ்டரில் ஏ போடாமல் இருக்க முடியாது, எல்லாத்துலேயும் அதுலேயும் ஏ தான் போட்டிருக்கோம். ஏ போட்டால் ஆட்டோமேட்டிக்காக what they thinking is இது வந்து பிட்டு இருக்குது படத்தில் அப்படின்னு நினச்சிட்டாங்க. அதுதான் ரொம்ப இன்னும் ஹர்ட்டிங்காக இருக்குது. இல்லை நாங்கள் அதுக்கு 4 பிட்டு வச்சிருக்கலாம் அப்படி தான் தோணுது. சீரியஸ்லி ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு.
இந்த மாதிரி மோர் வீடியோஸ்க்கு cinema vikatan subscribe பண்ணுங்க.
என்னுடைய சினிமாக்கள் இன்னும் நல்ல சினிமாக்கள் நான் இன்னும் எடுக்கல. நல்ல Cinema எடுக்காட்டினாலும் நல்ல Cinema எடுக்கிறதுக்காக நான் பாடுபட்டுக்கிட்டு இருக்க ஒரு படைப்பாளி தானே. ரஞ்சித்தினுடைய கபாலி ஓடணும், கமல் சாரனுடைய அந்த சபாஷ் சூப்பர் சூப்பராக ஓட போகுது. நான் எழுதி வச்சுக்கேன், நான் சொல்கிறேன், இப்பயே சொல்கிறேன்.